ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று பிரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோரரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே. வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே.
பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி. ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி போற்றி.
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள். பிரத்யங்கிரா தாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். பிரத்யங்கிரா தாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர்.
ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் ப்ரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது. ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் ப்ரத்யங்கிரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கிராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள்.
ஜெய் பிரத்யங்கிரே. நீங்க எல்லாரும் வந்திருக்கிறது அவளை பார்க்க, இந்த பூஜையை கொடுத்த குருவை பார்க்க, அவ்வளவுதான். மற்றபடி யாரு என்ன ஏதுன்னு தெரியும். எல்லாரும் ஒரு ஒரு வசதி படித்தவர்கள் தான். ஆனா எல்லாரும் ஒன்னா உட்காந்துருக்குமே, பாகுபாடு இல்லாம இவ பக்தியில மட்டும்தான் எல்லாரும் ஒன்னா இருக்க முடியும். எப்படி? இவருடைய பக்தியில மட்டும்தான் எல்லாரும் ஒன்னா இருக்க முடியும். இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்தில் கலந்து கொள்வதால் நமக்கு என்ன பலன்? நம்மில் இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கக்கூடிய சத்ரு எண்ணங்கள், எப்படி நமக்கே தெரியாம நமக்கு ஒரு தீய எண்ணங்கள், தீய புத்திகள், அடுத்தவனை கெடுக்கணுன்ற எண்ணங்கள் நமக்கே தெரியாமல் நம்மளிடம் இருக்கும். அதை மொத்தமாக இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் போது அது அத்தனையும் பஸ்மமாக அழிந்துவிட்டு நீங்கள் உண்மையான நல் பக்தர்களாக நல்ல அடியார்களாக மாற முடியும். முதல் நம்மளை மாத்தணும். நாட்டை மாத்துறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை மாத்தணும். எப்படி? நாட்டை மாத்துறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை மாத்தணும். இந்த ராகுகால பூஜை செய்த பின்பு என்ன நடந்துச்சு தெரியுமா? கிராமமோ நகரமோ எல்லோர் வீட்டிலும் தினசரி விளக்கெரியுது, தினசரி விளக்கெரியுது. இந்த ஜென்மாவில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் இந்த சனத்தில் இவருடைய பூஜையை ஒவ்வொரு இல்லத்திலும் ஏற்ற பாருங்கள். அதற்குண்டான பூஜை முறைகளை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுங்கள். முதல் முதல் சொன்ன அன்னை காப்பாத்துவா போவான்னு இந்த சூளத்துல சும்மாதான் இருந்துச்சு அந்த எலுமிச்சம்பழம். பாத்தீங்களா? சடார்னு விழுந்துச்சு பாத்தீங்களா? அந்த வார்த்தை சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு ஒரு அசைவு தருவா. நான் திரும்பி உட்காரல, அங்கிருந்து கொடுக்க என் முன்னாடி சூளத்துக்கிட்ட இருந்து கொடுக்குறான்.
அதனால இந்த ஹோமத்துக்கு வந்திருக்கீங்க. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், அன்னையே கதி என்றும் குருவே கதி என்று குரு பக்தியோடு அன்னை பக்தியோடு எப்பொழுதும் நித்தமும் அவளுடைய நினைப்பில் வாழும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், இன்று வந்து இங்கு மிளகாய் சங்கல்பம் செய்தவர்கள், குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள், புதிதாக இந்த மண்ணை மிதித்தவர்கள், எத்தனையோ நம்பிக்கையோடு எவ்வளோ கஷ்டத்துல இந்த மண்ணை மிதிச்சா என் கஷ்டம் தீரும்னு யாரோ ஒருத்தர் சொல்லி ஓடி வந்திருப்பீங்க. அத்தனை பேருக்கும் அன்னையின் சக்தி பெருகட்டும், நினைத்தது கிடைக்கட்டும், எப்பொழுதும் அன்னையின் அருள் உங்களை வழிநடத்தட்டும்னு அன்னையின் பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். முதல் முதலில் எங்களுக்கு ராகுகால பூஜையை கொடுத்ததுக்கு நன்றி. ராகுகால பூஜையை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை பாதகமல பூஜை செய்யும் போது எங்களிடம் பேசும் தெய்வமாக வாழ்வதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து எங்களை காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி. எல்லா காலங்களிலும் எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. குழந்தை வரம் தருபவளே எங்களுக்கு குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. அட்டமை ஹோமத்தில் எழுந்தருளி எங்களுக்கு காட்சி தந்ததற்கு நன்றி. எங்கள் நன்றியை உன் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இப்படி நித்தமும் வீட்டுல சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் வீட்டுல சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் ராகுகால பூஜை முடிஞ்சோடனே சொல்லுங்க. அந்த நன்றி நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்வு உயரும். யார் யாருக்கிட்டயோ நன்றி சொல்றோம். எப்படி இப்ப சொல்லியிருக்கோம் பாரியா, இந்த அஷ்டமி ஹோமத்துல கலந்துட்டு போனதுனால உங்களுக்கு அத்தனை பலன்களும் உங்களுக்கு அம்பாள் அனைத்து பலன்களையும் தர வேண்டும் என்று அன்னையிடம் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
எதிரிகளை அடியோடு அழிப்பதில் ஜெய் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிகும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்ரமும் நீயே, சாந்தமும் நீயே, நினைவும் நீயே, கனவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.